இந்தியா பிரான்ஸ் ராணுவ ஒத்துழைப்பை ஒரு புதிய உயரத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் hammer ரக ஏவுகணைகளை இந்தியாவில் தயாரிக்கும் கூட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. மத்திய மோடி அரசின் மேக் இன் இந்தியா திட்டம் அறிவிக்கப்பட்ட நாள் முதல் பாதுகாப்பு துறையில் தற்சார்பு நிலையை உயர்த்த வேண்டும் என்பதை நோக்கி செல்கிறது இந்தியா. தற்பொழுது பிரான்சுடன் இணைந்த இந்த hammer ஏவுகணை உற்பத்தி ஒப்பந்தம் முக்கியமான மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. உள்நாட்டிலேயே உயர்தர தளவாடங்களை உற்பத்தி செய்யும் இந்தியாவின் முயற்சிகள் உலக நாடுகளின் கவனத்தையும் நம்பிக்கையையும் ஈர்த்திருக்கின்றன. இராணுவ ஒத்துழைப்பு, தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் இணைந்த உற்பத்தி என்ற மூன்று துறைகளிலும் இந்தியாவுடன் பணிபுரிய உலக தலைசிறந்த நாடுகள் ஆர்வம் காட்டுகின்றன. இந்நிலையில் இந்தியாவில் தயாரிக்கப்படவுள்ள hammer ஏவுகணைகள் எவ்வளவு திறனுடையவை என்பதை இந்தியா ஏற்கனவே நேரடியாக கண்டுள்ளது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை துல்லியமாக தாக்கி அழிக்க இந்த ஏவுகணைகள் முக்கிய பங்கு வகித்தன. ஒரு இலக்கை மட்டுமல்லாமல் நகர்ந்து கொண்டிருக்கும் இலக்குகளையும் தாக்கும் வல்லமை கொண்டது. உலக இராணுவ நிபுணர்களிடையே ஏற்கனவே சிறந்த பெயர் பெற்றவை. 2008ஆம் ஆண்டில் ஆப்கானிஸ்தானில் முதன்முறையாக பயன்படுத்தப்பட்ட hammer பின்னர் பல நாடுகளால் வாங்கப்பட்டது. மேலும் france நாட்டின் உடனான ஒப்பந்தத்தின் முக்கிய அம்சம் என்னவென்றால், இனி இந்த ஏவுகணைகளை இந்தியாவே தயாரிக்கப் போகிறது. இந்தியாவின் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட் நிறுவனம் மற்றும் பிரெஞ்சு சாஃப்ரான் எலக்ட்ரானிக் மற்றும் டிஃபென்ஸ் நிறுவனமும் இணைந்து இந்த உற்பத்தியை மேற்கொள்ள உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏவுகணைகள் 4 வகை எடைகளில் உருவாக்கப்பட்டுள்ளது. 120 கிலோ, 250 கிலோ, 500 கிலோ மற்றும் 1000 கிலோ. தாக்கும் இலக்கு எது, எந்த ஆழத்தில் உள்ளது, எவ்வளவு வலிமை தேவை என்பதை பொறுத்து இந்த 4 வகைகளும் போர் விமானங்களிலிருந்து பயன்படுத்தப்படுகின்றன. தரையில் இருக்கும் பங்கர்கள், கட்டிடங்கள், மறைவிடங்கள், நகர்ந்து கொண்டிருக்கும் இராணுவ வாகனங்கள் போன்ற எதையும் மிகுந்த துல்லியத்துடன் அழிக்கக்கூடிய திறனை hammer கொண்டிருக்கிறது. அதுவே இந்த ஏவுகணைகளின் முக்கியத்துவத்தை இந்தியா உணரச் செய்தது. ரஃபேல் போர் விமானங்களின் மூலம் இந்தியா பாதுகாப்பு திறனை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. நடப்பாண்டின் துவக்கத்தில் 26 ரஃபேல் விமானங்களை வாங்க 63,000 கோடி ரூபாய் மதிப்பிலான பெரிய ஒப்பந்தமும் கையெழுத்தானது. அதன் பின்னணியில் தற்போது hammer இணை தயாரிப்பு ஒப்பந்தமும் சேர்ந்தது. இந்தியா பிரான்ஸ் இரு நாட்டு இராணுவ உறவை மிக வலுவாக, நம்பிக்கையுடன், நீண்டகால நோக்கத்துடன் முன்னேற்றுகிறது என்பதற்கு இது ஒரு தெளிவான சான்று. இந்திய பாதுகாப்புத்துறை உலக தரத்தில் தன்னிறைவு அடையும் நாள் வெறும் ஆசை அல்ல, கண்முன்னே உருவாகும் நிஜம் என்பதை இந்த ஒப்பந்தம் மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்துகிறது. மேக் இன் இந்தியா திட்டம் கொண்டு வந்த மாற்றத்தின் பலம், அதையும் மீறி இந்தியா இன்று உலக இராணுவ மேடையில் ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த சக்தியாக உயர்ந்து வருவதை சுட்டிக்காட்டும் முக்கியமான அத்தியாயமாக இந்த hammer ஒப்பந்தம் இருக்கும்.